ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ்ஷில் வந்து முட்டைப்பாறை ஃபிஷ்ஷும் நகர ஃபிஷ்ஷும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து நகர ஃபிஷ் தான் வாங்கினேன். 2 kg வாங்கினேன். 1 kg 300 friends, 2 kg 550ன்னு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப குளிர்ச்சி. இந்த சென்னகரை கிடைக்காது. இது பொடிசாக கிடைக்கும். இன்றைக்கி என்னமோ பெருசாக கிடச்சிருக்கு. இந்த ஃபிஷ் வந்து முட்டைப்பாறை. ஸோ நான் முட்டைப்பாறை ஃபிஷ் வாங்கலை. அது 1 kg 250 சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்ட்டு வாங்கலை. ஸோ இன்றைக்கி வந்து இதை வந்து குழம்பும் வச்சுட்டு ஃப்ரையும் பண்ணிடுவோம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு மண்டையோடு இருக்கும். மண்டை வேணான்னு கட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஹெட்டோடு நம்ம வந்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஸோ அதான் அவங்க அந்த மீன்காரக்கா நறுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ நீட்டாக கட் பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ இதை நம்ம வந்து பாதியை நம்ம குழம்பு வச்சுட்டு பாதியை நம்ம ஃப்ரை பண்ணிடுவோம். ஸோ நான் உங்களுக்கு குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ போடுறேன். உங்கள் ஊரில் வந்து இந்த ஃபிஷ் வந்து என்ன ரேட்டு விற்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குக் பண்ணிட்டு காட்டுறேன்.